வைகுண்ட ஏகாதசி வைணவ சமயத்தில் மிகப்பெரும் புனித நாளாகக் கருதப்படுகிறது. இது ஆண்டுக்கு ஒரு முறை மார்கழி மாதத்தில் டிசம்பர்-ஜனவரி திருக்குறிப்புருட்டி நாளில் கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பு இராஜகோபுர வழி திறப்பு. இந்த நாளில் பரமபத வாசல் என்று அழைக்கப்படும் வாசல் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் பக்தர்கள் வைகுண்டம் விஷ்ணுவின் பரமபதம் செல்ல வழி அமைக்கப்படுவதாக கருதப்படுகிறது. புனித நாள் இது ஏகாதசி நாளில் உற்சவ மூர்த்தி வைகுண்ட வாசல் வழியாக வெளியே வருகின்றார். இந்த நாளில் விரதமிருந்தும் விஷ்ணுவை வழிபட்டும் பாவங்கள் நீங்குவதுடன் முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கோவில் நிகழ்ச்சிகள் ஸ்ரீரங்கம் கோவில் மற்றும் பிற வைணவ கோவில்களில் மிகப்பெரிய திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. விரதம் பக்தர்கள் ஏகாதசி விரதம் இருந்து முழு நாளும் உணவு தவிர்த்து விஷ்ணு பெயரை ஜபிக்கின்றனர். துளசி மாலையை அணிந்து விஷ்ணு சாகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் வழக்கம். பரமபத வாசலின் சிறப்பு பரமபத வாசல் வழியாக நம்பெருமாள் வெளிவருவது வாழ்க்கையின் புனிதத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் அடையச் செய்வதாக கருதப்படுகிறது. புராணக் கதை சமுத்திர மத்தனத்தின் போது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடுவே அமிர்தத்தை பெறுவதற்காக இந்த நாளின் புனிதம் உருவானது என்று கூறப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியின் முக்கியத்துவம் இந்த நாளில் விஷ்ணுவை தரிசிக்க அதிக அளவில் பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தருகின்றனர். அனைவருக்கும் தெய்வீக அனுபவத்தை வழங்கும் புனித நாளாக இது உள்ளடங்கியுள்ளது. வைகுண்ட ஏகாதசி பக்தர்களுக்கான முக்தி நாளாக விஷ்ணுவின் கருணையை பெற சிறந்த தினமாக விளங்குகிறது.